மதுரை மீனாட்சியம்மன் கோவில் சர்ச்சை, நடிகை நமிதா மதுரையில் பேட்டி. மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் இன்று காலையில் சாமி தரிசனம் செய்ய சென்றபோது தன்னிடம் மத சான்று கேட்டதாக நமிதா வெளியிட்ட வீடியோ மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இது தொடர்பாக இன்று மதுரை பாண்டியன் ஹோட்டலில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நமிதா, நான் 5 முறை மீனாட்சியம்மன் கோவிலுக்கு வந்திருக்கிறேன். நான் கோவிலுக்கு ஆன்மீக பயணத்தின் போது எப்போதும் யாருக்கும் தொந்தரவு அளிக்கக்கூடாது என்பதற்காக யாருக்கும் தெரியாமல் செல்வேன். அதே போன்றுதான் சென்றேன். அப்போது 15 நிமிடத்திற்கு பின்னர் என்னிடம் முஸ்லிமா இந்துவா என்று கேட்டனர். அதற்கு என் கணவர் விளக்கம் அளித்த நிலையில் எங்களை கோவிலுக்குள் அனுமதித்தனர். காவல்துறை அதிகாரிகளுக்கு நன்றி, அவர்கள்தான் நல்ல தரிசனம் செய்ய வைத்தார்கள். பாதுகாப்பாக திரும்பினோம். இது தொடர்பாக புகார் அளிக்கப் போவதில்லை. இதுபோன்று மறுபடி நடக்கக்கூடாது. அனைத்து அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள், கோவிலுக்கு வருபவர்களை கண்ணியத்துடன் வரவேற்க வேண்டும். நல்ல கலாச்சாரத்தில் உள்ளோம். நல்ல தகுதியான அதிகாரிகளை நியமிக்க வேண்டும் என்றும் கூறினார்.
ஸோ அவருக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஹிந்துன்றது நம்பிக்கை கொடுத்தாதான் உள்ள விடும் அப்படின்ற மாதிரி ஒரு பேசிட்டு இருந்தாரு. ஸோ நாங்கள் ஹிந்து அப்படின்ற விஷயத்துக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, ஆனால் அவருக்கு எந்த விஷயமும் தெரிலன்றாரு. நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹிந்து சர்டிஃபிகேட் இருந்தாதான் விடும் அப்படின்ற மாதிரி ஒரு தடதல் வச்சிருந்தாரு ரொம்ப நேரமா.
லைஃபை கெடுக்குதான்னு கேளு அரவிந்தா.
இன்னைக்கு காலை வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஹிந்து காஸ்ட் இல்லைன்னா ஹிந்துக்காக ஒரு சர்டிபிகேட் இருக்கு நமக்கு தெரியல. உங்க காஸ்டுக்காக ஒரு தனியா சர்டிபிகேட் வரும், நமக்கு அது தெரியவே இல்லை.
இல்ல, மத்த கோவிலுக்கு போகும்போது இந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஒரு வாட்டி நான் இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவு கோவில் போயிட்டு வந்துட்டு யாரோ ஒரு வாட்டி கூட கேட்கவே
இல்லை, இனி வரைக்கும் போயிருக்கோம். இல்லை, நாங்கள்
அதாவது மதுரை மீனாட்சியம்மன் கோயில்ல இயற்கையான நடைமுறை தான் இது.
இல்லை.
பாதுகாப்பு நலன் கருதி விசாரிக்கக்கூடிய ஒண்ணுதான். அதே சமயம் அங்க இருந்து வரும்போது நாங்க பிஜேபி காரவங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அச்சுறுத்துறதாகவும் ஒரு தகவல் வந்துருக்கு.
அது எல்லாமே ஒரே ஒரு நிமிஷம், இது எல்லாமே ரொம்ப பொய். இது வந்து எந்த தெய்வ காரணத்திலையும் வந்து நாங்கள் இங்கே வந்தது பியூரா தெய்வத்துக்காகவும். கிருஷ்ணாஷ்டமின்றது வந்து என் ஃபேமிலியில வந்து ரொம்ப முக்கியமான நாளாக நாங்கள் கொண்டாடுவோம். இங்கே வந்தது முழுக்க முழுக்க ஒரு ஸ்பிரிச்சுவலாக ஒரு டிவோஷனலுக்காகவே வந்திருக்கோம். அதுக்கு வந்து நாங்கள் பிஜேபி அப்படின்ற ஒரு விஷயத்துல நாங்கள் போகணும் இருந்தால் அந்த கோவிலுக்கு என் கூடிய வந்து நான் பிஜேபி மண்டல் தலைவருக்கும் அங்கே இருக்கிறவங்களுக்கும் சொல்லி அவங்க மூலியமாக தான் நான் போயிருப்பேன். நீங்கள் உங்களுக்கு விட்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபுட்டேஜ் வீடியோ சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கும். நாங்கள் வந்து மாஸ்க் போட்டு தான் போயிருந்தோம்.
மாஸ்க் போட்டு மக்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது.
நாங்கள் வந்து யாருக்கிட்டுமே வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் தான் போயிருந்தோம் உள்ள.